வெட்டுக்கிளியும் எறும்பும். ஒரு வயல்வெளியில வெட்டுக்கிளியும் எறும்பும் வாழ்ந்துட்டு வந்தது. எறும்புகள் தனக்கு தேவையான உணவை வயல்வெளிக்கு போய் எடுத்துட்டு வரத வழக்கமா வச்சுட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாம குளிர்காலத்துக்கு தேவையான உணவுகளையும் சேகரித்து வைக்குது. இப்படி தினமும் காலையில் எல்லா எறும்புகளும் வயல்வெளிக்கு போய் அங்க இருக்கிற நெல்லை கஷ்டப்பட்டு சுமந்துட்டு வந்து தன்னுடைய புத்துல சேமிச்சு வைக்குது. ஆனால் அந்த வெட்டுக்கிளியோ கிடைக்கிற இலை தழைகளை சாப்பிட்டுக்கிட்டு மரத்து மேல ஒரு கிட்டாரை ஒன்றை வச்சு வாசிச்சுக்கிட்டு எதை பத்தியுமே கவலைப்படாம ஜாலியா இருந்துட்டு வந்தது. குளிர்காலம் ஆரம்பித்தது. உணவுக்கு தட்டுப்பாடும் ஏற்பட்டது அந்த வெட்டுக்கிளிக்கு. உடனே வெட்டுக்கிளி எறும்புகள் கிட்ட போய் கேட்டுச்சான், எனக்கு பசிக்குது, ஒதுங்கிறதுக்கும் இடம் இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியல என்று சொன்ன உடனே எறும்புகள் சொல்லிச்சான், இதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன், இப்படியே பாட்டு பாடிக்கிட்டு கிட்டாரை வாசிக்கிட்டு ஜாலியா பொழுத கழிச்சிட்டு இருக்கியே, குளிர்காலம் வரப்போகுது, உணவை சேகரிச்சு வைன்னு சொன்னேனே கேட்டியா? இப்ப பாரு சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற. சரி, இனிமே எங்க கூட சேர்ந்து உழைக்க வரியா? இந்த கிட்டார் எல்லாம் வாசிக்கிட்டு சும்மா சோம்பேறித்தனமா பொழுத கழிக்காதேன்னு எறும்பு சொல்லிச்சான். உடனே இந்தா பிடி கிட்டார, இனிமே நானும் உன் கூட சேர்ந்து கஷ்டப்பட்டு உழைச்சி என் உணவை தேடிக்கிறேன்னு வெட்டுக்கிளி எறும்பு கிட்ட சொல்லிச்சான். சொன்ன மாதிரியே தினமும் எறும்பு கூட போய் உழைக்க ஆரம்பிச்சுச்சான் அந்த வெட்டுக்கிளி. இப்படி தொடர்ந்து மூன்று நாள் செய்ததாம். நாலாவது நாள், என்னடா இது வாழ்க்கை, டெய்லி எறும்போட போறோம், கஷ்டப்படுறோம், உழைக்கிறோம், எறும்பும் ஒரு நாளைக்கு பத்து நெல் சம்பாதிக்குது, நாமும் பத்து நெல் சம்பாதிக்கிறோம், ஒரு பத்து நெல் சேர்க்க இந்த பாடு படணுமா, ஐயோ முடியலடா என்று நினைத்த வெட்டுக்கிளி எறும்பு கிட்ட போய் சொல்லிச்சான், இதோ பாரு, இனிமே என்னால உன் கூடலாம் வந்து உழைக்க முடியாது, என்கிட்ட என் கிட்டாரை திருப்பி கொடுத்துரு, நான் இப்படியே பாட்டு பாடிக்கிட்டு இருந்துக்கிறேன், நீ உன் வேலையை பாரு என்று வெட்டுக்கிளி சொல்லியதாம். எறும்பும் இந்தா உன் கிட்டார், எப்படியோ போ, மறுபடியும் என்கிட்ட சாப்பாடுன்னு கேட்டு திரும்பி வந்துடாத அப்படின்னு எறும்பு சொல்லிச்சான். கிட்டார் வாங்கின வெட்டுக்கிளி மரத்து மேல போய் உக்காந்துச்சான். கிட்டார் வாசிக்கிட்டே கீழே பார்த்ததாம். அப்போது எறும்புகள் எல்லாமே வரிசையாக உணவை தன்னோட தலையில சுமந்துக்கிட்டு வேகமாக போனதாம். வெட்டுக்கிளி கிட்டார் வாசிக்கிறத நிறுத்தின உடனே மெதுவாக போக ஆரம்பிச்சதாம் எறும்பு. மறுபடியும் வாசிக்க ஆரம்பிச்ச உடனே எறும்புகள் எல்லாமே சுறுசுறுப்பா வேகமாக நகர்ந்துச்சாம். இத கவனிச்ச வெட்டுக்கிளி உடனே கீழே இறங்கி வந்து ஒரு எறும்பிடம் கேட்டுச்சான், ஏ எறும்பு, நான் வாசிக்கிறது உனக்கு பிடிச்சிருக்கா என்று வெட்டுக்கிளி கேட்டதாம். அதற்கு அந்த எறும்பு, ஆமா, நீ வாசிக்கிறது ரொம்ப நல்லா இருக்கு என்று பதில் சொல்லிச்சான். அப்படியா, சரி, நீ தினமும் பத்து நெல் எடுத்துட்டு வரல, அதுல எனக்கு ஒரு நெல் தரியா என்று வெட்டுக்கிளி கேள்வி கேட்க, அதற்கு எறும்பு, நான் ஏன் உனக்கு ஒரு நெல் தர வேண்டும் என்று எறும்பும் பதில் கேள்வி கேட்டதாம். நான் வாசிக்கிறதால தானே நீ சுமையே தெரியாம ஜாலியா வேகமா நெல்லை எடுத்துட்டு சீக்கிரம் வர, அதனாலதான் எனக்கு நீ ஒரு நெல் தா, நான் உனக்காக தினமும் வாசிக்கிறேன் என்று வெட்டுக்கிளி சொன்னதாம். ஒரு நெல் தானே தரேன் என்று அந்த எறும்பு அந்த பேச்சுவார்த்தைக்கு ஒத்துக்கொண்டதாம். இதே போல அந்த வெட்டுக்கிளி பத்தாயிரம் எறும்புகளுடன் இந்த பேச்சுவார்த்தையை நடத்தி முடித்திருந்ததாம்.
ஒரு எறும்பிடம் ஒரு நெல் என்றால் பத்தாயிரம் எறும்புகளுடன் பத்தாயிரம் நெல் சம்பாதித்ததாம் அந்த வெட்டுக்கிளி. இந்த கதையிலிருந்து பல மாரல் எடுக்கலாம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ரகம், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமை. அவரவர் திறமையை கொண்டே வாழ்வில் முன்னேறலாம். இன்னொரு மாரல்னு பார்த்தோம்னா அந்த வெட்டுக்கிளியோட ஸ்மார்ட்னஸ், அதோட புத்திசாலித்தனம். கஷ்டப்பட்டு உழைத்தால் மட்டும் போதாது, புத்திசாலித்தனமும் தேவை. ஒரு இலக்கை அடைவதற்கோ அல்லது வெற்றி பெறுவதற்கோ கடின உழைப்பும் தேவை, புத்திசாலித்தனமும் தேவை. இரண்டுமே அவசியம். புத்திசாலித்தனமாக உழைக்கும் போது கடின உழைப்பின் பலன்களை இன்னும் சிறப்பாக அடைய முடியும். கடினமாக உழைப்பவர்கள் ஆளப்படுவார்கள், புத்திசாலித்தனமாக உழைப்பவர்கள் ஆள்வார்கள்.